Tamil செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அதிமுகவிலேருந்து TTV Dinakaran அவர்கள் பிரிஞ்சு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதில் அவருக்கு முக்கியமான நம்பிக்கையான ஒருத்தர் யாருன்னு பார்த்தோம்னா தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் பிரிஞ்சிருக்கிறது திமுகவுக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்குது. TTV Dinakaran அவர்கள்ட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் இணையுமான்னு கேட்டதுக்கு ஒருபோதும் இணையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பார்த்தோம்னா TTV Dinakaran கட்சியிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவோட போய் இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி தங்க தமிழ்ச்செல்வனும் திமுகவோட இணைய போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்திக்கு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியிலும் ஜெயிச்சா அதிமுக தொண்டர்கள் எங்களோட வந்து சேர்ந்துருவாங்க. ஒருவேளை திமுக நாற்பது தொகுதியும் ஜெயிச்சா அதிமுக தலைவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அப்பையும் அதிமுக தொண்டர்கள் எங்களோட வந்து சேர்ந்துருவாங்க. கருத்து கணிப்பு முடிவுகள் படி நாற்பது தொகுதிகளையும் திமுக வெற்றி பெறப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயிச்சாலும் சரி, இல்லை திமுக ஜெயிச்சாலும் சரி, அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணையறது வந்து உறுதி அப்படின்னு சொல்லி தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் அரசியல் களம் இருக்கு. அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைய போதா அப்படிங்கிறத வந்து வரப்போகிற நேரத்தில் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.